அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் ம் சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ரிம் ராதகீஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவத வன கால ஸ்ரீ சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சிமா அசல மேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமா அசல மேரு ஐராவதேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சிமாசலமேரு ஹைராவதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமகே ஓம் ரிம் தாகீ ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவத வான கால ஸ்ரீ சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு கால ஸ்ரீ சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீ சண்ட பச்சி மாசல கால ஸ்ரீ சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் பிரீம் தாதகி சண்ட பச்சிமாசலமேரு ஐராவத வரமான கால சாதிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக